இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த நாள் அக்டோபர் 8ஆம் தேதி 2024, குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 22ஆம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம், அதுலேயுமே கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். மேஷராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் எழுத்து பூர்வமான டாக்குமெண்ட் பூர்வமான கணக்கு மறந்துடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, கவனம் தேவை. இந்த நாள் எதுவாக இருந்தாலும் தயவுசெய்து எழுதி வச்சுக்கங்க. எழுதி வச்சதை மறந்துடாதீங்க, எங்கே வச்சோன்னு தயவுசெய்து ஞாபகம் வச்சுக்கிறது நல்லது. ஜனார்தனன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கீழ்பச்சை. ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய ஏற்றங்கள் இருக்கு. லக்னத்துல குரு இருக்கிறது, 7ஆம் இடத்துல குரு சந்திரன், அதாவது சந்திரனுடைய புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறது, குரு பார்வை இருக்கிறதுனால நிறைய பேருக்கு இந்த நாள் வருமானம் நல்லா வரும், வியாபாரம் நல்லா நடக்கும், அந்யோன்யம் நல்லா இருக்கும், ஃபேமிலியில சந்தோஷம் நல்லா இருக்கும், நிறைய மக்கள் சந்திப்பு ஏற்படும், பயங்கர புத்திசாலித்தனம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருடைய ஒரு வெற்றி கொடுக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வருண தேவன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ப்ளூ நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 6ஆம் இடத்துக்கு குரு பார்வை, ருணம் ரோகம் சத்ருஸ்தானம் சொல்லக்கூடிய, அதாவது நோய் கடன் வழக்குகள் ஒரு சில பேருக்கு தீரக்கூடிய வாய்ப்புகள், சில பேர் கடன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், எதிர்பாராது பல நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன அமைதி இருக்கக்கூடிய நாள். ஏன்னா சந்திரன் தொடர்பு பொதுவா நல்லது பண்ணுவான்னு கேட்டா கண்டிப்பா நல்லது பண்ணுவோம். அந்த குரு பார்வையில் இருக்கிறதுனால பஞ்சமஸ்தானம்ங்கிறது குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள். நிறைய பேருக்கு குலதெய்வ தோஷம் இருக்கு சார், குலதெய்வமே என்னன்னு தெரியல, குலதெய்வம் வந்து எங்ககிட்ட பேசுமான்னு தெரியல, எங்களுக்கு அவங்களுடைய அனுகிரகம் இருக்கான்னு தெரியல, குழந்தைகளுடைய ஹெல்த் எப்ப பார்த்தாலும் பிரச்சனையாவே இருக்கு இப்படின்னு சொல்லக்கூடிய பல பேருக்கு வந்து இன்றைய நாள் எதிர்பாராது ஒரு பெரிய சந்தோஷம், குலதெய்வத்துடைய அனுகிரகம் எல்லாம் கிடைக்கப்பெறக்கூடிய அற்புதமான நாள். நீங்களே வந்து தேடினாலும் சில விஷயங்கள் கிடைக்காதுங்கிற மாதிரி இன்றைய நாள் அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. மிகவும் யோகமான நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்க குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க. தெரியாதவங்க திருப்பதி பெருமாளை வழிபாடு செய்யுங்க. ராசியா நிறம் கருநீல நிறம்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நான்காம் இடத்துல சந்திரன் இருக்காரு. குரு பார்வையுடன் சொல்கிறார். மாணவ மாணவிகளுக்கு நல்லா இருக்கும், ஆசிரியர்களுக்கு நல்லா இருக்கும், வங்கித்துறைகளில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும், ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் செய்யக்கூடிய விஷயங்கள் நல்லா இருக்கும், தப்பு கண்டுபிடிச்சு சரி செய்யக்கூடிய எந்த ஒரு டிபார்ட்மெண்ட்ல இருந்தாலும் டாப் கிளாஸா இருக்கும். பொதுவாகவே இந்த நாள் அம்மாக்களுக்கு, தாய்மார்களுக்கு, பெண்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். அதனால எல்லாமே மன அமைதி இருக்கும், சந்தோஷம் இருக்கும், திருப்தி இருக்கும். தேவைக்கு அதிகமாகவே பணம் வரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியாந்திர மஞ்சள் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்தவர்களுக்கு லக்னஸ்தானம் வலுப்பெறுகிறது. குரு பார்வையில் லக்னம் சும்மா தல தலான்னு இருக்கு. அதனால பொதுவாகவே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பார்க்கறதுக்கு ரொம்ப அதாவது எனர்ஜெட்டிக்கா இருப்பீங்கன்னு சொல்ல வரேன். இன்னொன்னு, பிரயாணங்கள் மூலியமா சந்தோஷத்தை காணக்கூடிய நாள். நண்பர்களுடைய துணை கிடைக்கும், பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், யாரோ ஒருத்தர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி பெரிய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய பொன்னான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு குரு பார்வை. அதனால பொதுவா இன்றைய நாள் வந்து எங்கேயாவது நகையெல்லாம் அடகு வச்சிருந்தீங்கன்னா திருப்பி எடுத்துடலாம். நிறைய பேருக்கு பணம் வரும். இன்னொன்னு பார்க்கறக்கே ரொம்ப அழகா இருப்பீங்க. வாக்கு அப்படிங்கிறது வன்மையா இருக்கும், ரொம்ப சூப்பரா பேசுவீங்க. கமிட்மெண்ட் கொடுத்தீங்கன்னா அது நடந்துரும், அந்த அளவுக்கு தீர்க்கமா இருக்கு. ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். விருச்சிக ராசியில விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு டாப் கிளாஸ் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குரு பார்வையில் சந்திரன் இருக்கார், அது ராகு தொடர்பு வருகிறது. ஆனா ராகு உத்திரட்டாதி நட்சத்திரத்திலையும் சந்திரன் பாத்தீங்கன்னா கேட்டை நட்சத்திரத்திலையும் சஞ்சாரத்தினால பாதிப்புகள் பெருசா ஒன்றும் கிடையாது, தைரியமா இருக்கலாம். நிறைய பேருக்கு வெளியூர் வெளிநாடுகளுக்கு சம்பந்தப்பட்ட பிரயாணங்கள் வர வேண்டிய ஆஃபர் வந்து சேரும். வெளி மாநிலத்திலிருந்து வர வேண்டிய விஷயங்கள் நடக்கும். வேறு மொழி பேசக்கூடிய இடத்துல இருந்து உங்களுக்கு நடக்கும். ஸோ எல்லாம் உங்களுக்கு வசமாகக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசியில தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானத்துக்கு குரு பார்வைப்படும் பொழுது வட்டிக்கு மேல வட்டி, டபுள் வட்டி, ட்ரிபிள் வட்டி, கந்து வட்டி எல்லாம் வாங்கி கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கெல்லாம் ஈஸியா அந்த வட்டி தீரக்கூடிய பிராப்தம் ஏற்படும். நிறைய பேருக்கு எதிர்பாராத பெரிய ஒரு சந்தோஷம் ஏற்படும். சில பேருக்கு ரொம்ப நாளா வந்து பெட் ரிட்டனா இருக்காங்க வீட்டுல, அவங்களுக்கு எப்ப சரியாகும் தெரியல அப்படின்னு ஒரு நிலைமை புரியாம இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் கண்டிப்பா அது ஒரு சால்வேஷன் கண்டிப்பா அது கிடைக்கும். ஆனா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய பொன்னான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானத்தில் சந்திரன் குரு பார்வையில் பயங்கர சக்சஸ் கொடுத்துட்டு இருக்கனால நிறைய பேருக்கு பாராட்டு விழா நடக்கும், நிறைய பேருக்கு சர்டிபிகேட் கிடைக்கும், சில பேருக்கு பெரிய ஒரு பொறுப்பு கிடைக்கும், சில பேருக்கு பெரிய பதவி உயர்வுகள், சில பேருக்கு வரவேண்டிய பணம் எல்லாம் சும்மா டக்கு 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 டக்குன்னு வரும். அற்புதமான நாளுங்க, அற்புதமான நாள். நீங்க என்ன நினைச்சாலும் சரி அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்தவர்களுக்கு சனி வக்கரத்தில் இருக்கிறது. லக்னத்திலேயே சனி வக்கரம். இன்னொன்னு, லக்னத்துல சனி வக்கரமா இருந்தாலும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா குரு பார்வையில் சந்திரன் இருக்கிறார். வேலை தொழில்கள்ல நல்ல பண வரவை பார்க்கக்கூடிய நாள். எல்லாத்துலயுமே பெரிய ஏற்றம், நிம்மதி, மனசு திருப்தி, இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய நாள். பொறுப்புணர்ச்சி அதிகரிக்கும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல செழிப்பா இருப்பீங்க. நினைச்சதெல்லாம் காரியத்தை சாதிப்பீங்க. இந்த மாதிரி பல நல்ல காரியங்கள் உங்களுக்கு நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உத்தியோக வியாபார விஷயத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். முதல் விஷயம் அதுதான். உத்தியோகத்திலையும் சரி வியாபாரத்திலையும் சரி என்ன பிரச்சனை இருந்தாலும் இது ஈஸியா முடியக்கூடிய பிராப்தம். இன்னொன்னு, உங்களுக்காக ரொம்ப நாளா ஒரு விஷயம் காத்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். அந்த விஷயத்த நீங்க இன்னைக்கு நாளைக்கு நாளைக்கு மறுபடியும் இன்னைக்குன்னு சொல்லி தட்டி கழிச்சிட்டு இருக்கீங்களா, அது இன்றைய நாள் நடந்து முடிஞ்சிடும். அதனால எந்த பாதிப்பும் இல்லாம ஈஸியா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய வாய்ப்புகள். என்னன்னா தெய்வ அனுகிரகங்கிறது நல்லா இருக்கிறதுனால நீங்க என்ன நினைச்சாலும் சரிமா டக்கு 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 டக்குன்னு நடக்கும். அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.